ஹுசேனின் அன்பு ஆட்டோ. சென்னையில் மீட்டர் போட்டு ஆட்டோ ஓட்டும் வெகு சிலர்களில் இவரும் ஒருவர். ஆனால் அது மட்டுமல்ல, அவரது சிறப்பு அதையும் தாண்டி மனித நேயத்துடன் அவர் தன் ஆட்டோவில் செய்துள்ள செயல்கள்தான் அவரை தனித்துவமிக்கவராக காட்டுகின்றது. ஆட்டோவில் ஏறும் வாடிக்கையாளர்களின் அவசர தேவைக்கு குடிநீர், மொபைல் ரீசார்ஜ், தலைவலி, கால்வலி, உடல்வலிக்கான மருந்து மாத்திரைகள், விக்ஸ் மிட்டாய்கள், போன் வந்தால் குறிப்பு எழுத பேனா பேப்பர், முகம் துடைக்க டிஷ்யூ பேப்பர், பொழுதுபோக்க பத்திரிகை வார இதழ் என்று நிரப்பி வைத்துள்ளார். யார் யாரோ எப்படியெல்லாம் சேவை செய்கின்றார்கள். ஆட்டோ தொழிலாளியாக இருக்கும் நாம் நம் தொழில் மூலம் மக்களுக்கு என்ன சேவை செய்ய முடியும் என்று யோசித்தேன். என் ஆட்டோவில் ஏறியதும் வாடிக்கையாளர்கள் என்ன விரும்புகின்றார்கள் என்று கவனித்தேன். அதையெல்லாம் வாங்கி ஆட்டோவில் வைத்தேன். நான் வாங்கி வைக்கும் பொருட்கள் தீர்ந்துவிட்டால் மீண்டும் வாங்கி வந்து விடுவேன். இதற்கு வாடிக்கையாளர்களிடம் காசு வாங்குவதில்லை. என் சொந்த காசில் இருந்து வாங்கி வைக்கின்றேன். வாடிக்கையாளர்களும் பாராட்டுகின்றார்கள். எனக்கும் மன திருப்தி ஏற்படுகின்றது. கடந்த நாற்பது வருடமாக ஆட்டோ ஓட்டும் உசேன் சென்னை மயிலாப்பூரை சார்ந்தவர். எங்கே கூப்பிட்டாலும் அலுத்து கொள்ளாமல் வரக்கூடியவர். மீட்டர் கட்டணத்திற்கு மேல் வாங்காதவர். எப்பொழுதும் மலர்ந்த முகம். இப்பெல்லாம் எங்க வண்டி ஓடுது என்று அலுத்துக் கொள்ளும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் ஹுசேன் என்றுமே அலுத்துக் கொள்ளாதவர். நிறைய வாடிக்கையாளர்கள் உள்ளனர். ஒருமுறை நம்ம ஆட்டோவில் வந்துவிட்டால் அப்புறம் அவர் வாடிக்கையாளராக மட்டுமின்றி நண்பராகவும் உறவினராகவும் மாறிவிடுவார் என்றார் ஹுசேன். அதுவும் மலர்ந்த முகத்தோடு சிரித்துக்கொண்டே. அது உண்மைதான் என்பதை நம்மிடம் பேசிக் கொண்டிருந்த சில நிமிடங்களிலேயே அவருக்கு அடுத்து அடுத்து வந்த கைபேசி அழைப்புகள் உணர்த்தன. அவரது எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து இரண்டு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.